Friends, நம்ம வீட்டு R O water purifier drinking water வரல, வேஸ்ட் வாட்டர் மட்டும் போயிட்டுருக்கு. அதை எப்படி சரி செய்வது வாங்க வீடியோவில் பார்க்கலாம். கடைசியில் டிப்ஸ் இருக்குது. வீட்டில் ஆர்ஓ ஃபில்டர் இல்லை, ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையரில் ட்ரிங்கிங் வாட்டர் வரல, ஆனால் வேஸ்ட்டு வாட்டர் வந்து போயிட்டே இருக்குது, மோட்ரு போயிட்டே இருக்குது, டேப்பில் தண்ணி இருக்குது. என்ன காரணம் அப்படின்ட்டு யோசிக்கும்போது சரி நம்மளே கழட்டி பார்த்துடலான்ட்டு ஒவ்வொரு ஃபில்டராக கழட்டினேன். டேப்பில் தண்ணி வருது, க செக் பண்ணேன். அதுக்கடுத்து ஃப்ரீ ஃபில்டரில் கழட்டி அவுட்புட்டில் வருதான்னு பார்த்தேன், வந்தது. அதுக்கடுத்து அது நேராக எங்கே போகுதுன்னா water purifier உள்ளே போகுது. அது உள்ளே வந்து செடமெண்ட் ஃபில்டர்னு ஒன்று இருக்கும், செடிமெண்ட் ஃபில்டர். அந்த ஃபில்டர்லேருந்து அவுட்புட் வெளியே வருதா, வருது. அதுக்கடுத்து ஃப்ரீ கார்பன் ஃபில்டர், அதுக்குள்ளே தண்ணி போகும். அது போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வரும்போது அந்த ரிட்டர்ன் லைனும் பார்த்தேன், ரிட்டர்ன்லேயும் தண்ணி வந்தது. அந்த ரிட்டர்ன் லைன் வந்து ஃப்ரீ கார்பன் ஃபில்டர் வழியாக உள்ளே போகும். ஃப்ரீ கார்பன் வழியாக உள்ளே போயிட்டு அவுட்புட்டு வந்து ரெகுலேட்டர் இருக்கும், மோட்டார் ரெகுலேட்டர். அந்த மோட் ரெகுலேட்டர் வழியாக உள்ளே போயிட்டு மோட்டாரில் கனெக்ஷன் ஆகிடும். மோட்டாருடைய கனெக்ஷன் அவுட்புட்டு வந்து மெம்பரேன் ஃபில்டரில் வரும். அந்த ஃபில்டர் இன்லெட், மெம்பரேன் ஃபில்டர் இன்லெட்டில் வரும். இன்லெ மெம்பரேன் மட்டும்தான் இன்லெட்டு ஒன்று இருக்கும், அவுட்புட் வந்து ரெண்டு இருக்கும். அது மட்டும்தான், அதுதான் மெயின். அதுதான் தண்ணியை ஃபில்டர் பண்ணி நமக்கு கொடுக்குறது. அந்த ஃபில்டரில், மெம்பரேன் ஃபில்டரில் ரெண்டு அவுட்புட் இருக்கும். ஒரு இன்புட்டு வந்து அதில் கனெக்ட் ஆகிடுச்சுல, அவுட்புட்டு இன்னொரு அவுட்புட்டில் கனெக்ட் செக் பண்ணேன். ஒரு அவுட்புட் வந்து அந்த ஃபில்டர்லேருந்து கொஞ்சம் கீழே டவுனில் இருக்கும். அந்த டவுனில் இருக்கிற போர்ட்டு தான் வேஸ்டேஜ் போகிறது. கொஞ்சம் அந்த டவுனை விட கொஞ்சம் மேலே இருக்கிற ஃபில்டர் தான் நமக்கு போர்ட்டு தான் நல்ல குடிக்கிற தண்ணியை தரக்கூடியது. இன்னொன்று டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் ஃபில்டரில் கனெக்ட் பண்ண ஆர்ஓவில் கனெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வேஸ்டேஜ் தான் ஃபஸ்ட்டு வெளியே வரும். அதுவும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த diagram இல் கரெக்டாக காட்டியிருக்க பாருங்கள். டவுனில் இருக்கிறது வேஸ்டேஜ், மேலே இருக்கிற போர்ட்டு வந்து போஸ்ட் கார்பனுடைய இன்லெட்டில் கனெக்ட் ஆகிருக்கும். அவுட்புட்டு நேராக வாட்டர் டேங்க்குக்கு போய் இணைஞ்சிடும். அதாவது நம்ம குடிக்கிற தண்ணி, நல்ல தண்ணி சேரும் இடம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டிப்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த டிப்ஸு தான் இந்த வரைபடம் வருகிறது பாருங்கள். இந்த வரைபடத்தை வச்சு நீங்கள் புதுசாக ஃபில்டர்ஸ்லாம் வாங்கி நீங்களே கனெக்ட் பண்ணலாம்.
ஈஸியாக சர்க்யூட் சர்க்யூட்டே நீங்கள் அசம்பிள் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.